காலம் மாறிடுச்சு நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஒரு காலத்துல இந்தியா அமைதியான நாடு, யாரையும் எதிர்க்காதுன்னு சொன்ன உலகம் இன்னைக்கு இந்தியாவை பார்த்து வியந்து நிக்குது. ஏன் தெரியுமா? நம்ம பக்கத்துல இருக்கிற சைனா இந்தோ பசிபிக் கடல்ல தன்னோட ஆதிக்கத்தை நிலைநாட்ட துடிக்குது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பொருளாதாரத்துல விழுந்தாலும் மறைமுக போற நிறுத்தல. ஆனா இந்த ரெண்டு சவால்களையும் சமாளிக்க இந்தியா எடுத்திருக்கிற விஸ்வரூபம் தான் இன்னைக்கு உலகத்தோட தலைப்புச் செய்தி. இறக்குமதி செஞ்ச துப்பாக்கிய வச்சுக்கிட்டு இருந்த ராணுவம் இன்னைக்கு உலக நாடுகளுக்கே ஏவுகணையை விற்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. சும்மா பேருக்கு இல்லைங்க, புள்ளி விவரங்கள் சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய ராணுவம் எவ்வளவு பவர்ஃபுல்னு. பாகிஸ்தான பின்னுக்கு தள்ளி சைனாவோட கண்ணுல விரல விட்டு ஆட்டுற அளவுக்கு நம்ம கிட்ட என்னென்ன புது ஆயுதங்கள் வந்திருக்கு. ஆறே முக்கால் லட்சம் கோடி பட்ஜெட்ல ராணுவம் என்ன மேஜிக் பண்ணிருக்கு. வாங்க ஒரு முழுமையான ஆய்வை பார்க்கலாம். முதல்ல நம்ம இடம் என்னன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வரை குளோபல் ஃபயர் பவர் அறிக்கையின்படி உலகத்திலேயே நான்காவது மிகச்சிறந்த ராணுவமா இந்தியா கெத்தா நிக்குது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அதுக்கு அடுத்து நம்ம தான். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், நம்மளோட பவர் இண்டெக்ஸ் ஸ்கோர் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு ஒன்னு எட்டு நான்கு. இது வெறும் நம்பர் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற ஐம்பத்து ஒரு லட்சம் வீரர்கள், நம்மளோட பொருளாதாரம், அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற இயற்கை வளங்கள், இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் இந்த ரேங்க் கொடுத்திருக்காங்க. நம்ம பரம எதிரியான பாகிஸ்தான், அவங்க நிலைமை ரொம்ப மோசம். பொருளாதார நெருக்கடியால ஒன்பதாவது இடத்துல இருந்து பனிரெண்டாவது இடத்துக்கு சறுக்கிட்டாங்க. ஆனா சீனா அவங்க மூன்றாவது இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கிறது நம்மளோட எல்லை பாதுகாப்பு தான். இப்போ நம்ம தரைப்படை எப்படி தன்னை மாத்தி இருக்குன்னு பாப்போம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி போர்னு ஒண்ணு வந்தா நம்ம படைகள் எல்லையை தொடுறதுக்கே பல வாரங்கள் ஆகும். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய ராணுவம் ஃபாலோ பண்றது கோல்ட் ஸ்டார் டாக்ட்ரின் மாதிரி ஒரு புது டெக்னிக். அதுதான் ஐபிஜிஸ் எனப்படும் இன்டகிரேட்டட் பேட்டில் குரூப்ஸ். இது ஒரு சின்ன படைப்பிரிவு தான். ஆனா இதுக்குள்ளேயே பீரங்கி இருக்கும், ஏவுகணை இருக்கும், ஹெலிகாப்டர் சப்போர்ட் இருக்கும். போர் அறிவிப்பு வந்த பனிரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள எதிரியோட எல்லைக்குள்ள புகுந்து அவங்கள நிலைகுலைய வைக்கிறது தான் இவங்களோட வேலை. குறிப்பா பாகிஸ்தான் எல்லையில நிறுத்தப்பட்டிருக்கிற ருத்ரா மற்றும் பைரவ் படைகள் கண்ணிமைக்கிற நேரத்துல தாக்குதல் நடத்தக்கூடியவை. அடுத்தது லடாக். சீனா கூட நமக்கு இருக்கிற பிரச்சனை பனிமலைகள்ல தான். அங்க பெரிய பீரங்கிகளை கொண்டு போறது கஷ்டம். சீனா அவங்க கிட்ட இருக்கிற டைப் பதினைந்து பீரங்கிகளை வச்சு மிரட்டினாங்க. ஆனா இந்தியா சும்மா இருக்குமா? பதிலுக்கு நம்ம இறக்கினது தான் ஜோராவர் லைட் டேங்க். இது வெயிட் கம்மி, ஆனா பவர் அதிகம். ஹெலிகாப்டர்ல கூட தூக்கிட்டு போகலாம். லடாக் மலையில இது ஏறி நின்னாலே சீன ராணுவத்துக்கு நடுக்கம்தான். அது மட்டும் இல்லாம ஐஐடி மெட்ராஸ் தயாரிச்ச ராம்ஜெக் தோட்டாக்கள் அறுபது கிலோமீட்டர் தள்ளி நிக்கிற எதிரிய துல்லியமா தாக்கும். இதுதான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இந்திய தரைப்படையோட புது முகம்.
நண்பர்களே, எதிர்கால போர் நிலத்துல நடக்காது, கடல்ல தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பா இந்திய பெருங்கடல். சீனா நம்மள சுத்தி வளைக்க முத்துச்சரம் திட்டத்தை போடுது. இலங்கை, பாகிஸ்தான், மியான்மார்னு எல்லா இடத்துலயும் துறைமுகம் கட்டி நம்மள லாக் பண்ண பாக்குறாங்க. இத உடைக்க இந்திய கடற்படை எடுத்த சபதம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஆறு வாரங்களுக்கும் ஒரு புது கப்பல். ஆமா, நீங்க கேட்டது உண்மைதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவோட கப்பல் கட்டும் வேகம் அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ நம்ம கிட்ட ரெண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் தயாராயிருக்கு. ஒன்னு ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, இன்னொன்னு நம்ம ஊர் ஐஎன்எஸ் விக்ராந்த். ஆனா உண்மையான கேம் சேஞ்சர் எது தெரியுமா? அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள். ஐஎன்எஸ் அரிகாட் கப்பல்ல இருந்து பாயற கே நான்கு ஏவுகணை தண்ணிக்கு அடியில யாருக்கும் தெரியாம மறைஞ்சிருந்து மூன்று ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்க இது தாக்கும். அதாவது நடுக்கடல்ல இருந்தே எதிரி நாட்டோட முக்கிய நகரங்களை நம்மளால குறிவைக்க முடியும். இது கையில இருக்கிற வரைக்கும் எந்த நாடும் நம்மள அவ்வளோ சீக்கிரம் சீண்டாது. சரி, வானத்துல நம்ம பலம் என்ன? உண்மையை சொல்லணும்னா இந்திய விமானப்படைக்கு தேவையான போர் விமானங்கள் எண்ணிக்கை குறைவாதான் இருக்கு. தேஜஸ் விமானத்தோட இன்ஜின் தாமதம் ஒரு சின்ன சறுக்கல் தான். ஆனா இந்த குறைய ஈடு செய்ய நம்ம கிட்ட ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்கு. அதுதான் எஸ் நானூறு ட்ரையம்ப் மிசைல் சிஸ்டம். ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின இந்த சிஸ்டம் இப்ப முழுமையா இந்தியாவுக்கு வந்தாச்சு. இது ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசம். நானூறு கிலோமீட்டர் தூரத்துல வர எதிரி விமானமோ ட்ரோனோ ஏவுகணையோ எதுவா இருந்தாலும் நம்ம எல்லைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே இது சாம்பலாக்கிடும். பாகிஸ்தான் மற்றும் சீனா பார்டர்ல இது ஒரு இரும்பு திரையாவே மாறிடுச்சு. அது மட்டும் இல்ல, எதிர்காலம்னா அது ட்ரோன்கள் தான். இந்தியாவோட காதக் ஸ்ட்ரோந்த் ட்ரோன். இது ரேடார்ல சிக்காம எதிரி குகைக்குள்ளேயே போய் தாக்கிட்டு வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளில்லா விமானங்களோட ஆதிக்கம் இந்திய விமானப்படையில அதிகமாயிடுச்சு. ஆயுதங்கள் மட்டும் முக்கியமில்ல, அங்க போறதுக்கு ரோடு வேணுமே. சைனா எல்லை பகுதியில ஜியாகாங்கிற பேர்ல கிராமங்களை கட்டி ராணுவ தேவைகளுக்கு பயன்படுத்துறாங்க. இத முறியடிக்க இந்தியா இமயமலையையே குடஞ்சு சுரங்கப்பாதைகளை கட்டியிருக்கு. முன்னாடியெல்லாம் பனிக்காலம் வந்தா லடாக் போறது கஷ்டம். ஆனா இப்போ மழை, பனி, புயல்னு எதை பத்தியும் கவலை இல்ல. வருஷம் முன்னூத்து அறுபத்தைந்து நாளும் நம்ம ராணுவம் எல்லைக்கு செல்ல முடியும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் எல்லையில ட்ரோன் மூலமா ஆயுதம் கடத்துறது தடுக்க ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ஸ பிஎஸ்எஃப் நிறுவியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மட்டும் நூத்துக்கணக்கான பாகிஸ்தான் ட்ரோன்களை நம்ம சுட்டு வீழ்த்தி இருக்கோம். நண்பர்களே, ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? ரெண்டாயிரத்து பதினான்குல வெறும் ஆயிரம் கோடிக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் ஏற்றுமதி செய்த இந்தியா ரெண்டாயிரத்து இருபத்தைந்துல இருந்து இருபத்தாறுல இருபத்தி மூவாயிரம் கோடிக்கு மேல ஏற்றுமதி பண்ணுது. ஆர்மீனியா, பிலிப்பைன்ஸ்னு பல நாடுகள் இந்திய தயாரிப்புகளை நம்பி வாங்குறாங்க. இந்தியா இப்போ ஒரு பாதுகாப்பு நுகர்வோர் மட்டும் இல்ல, ஒரு பாதுகாப்பு உற்பத்தியாளர். எல்லாத்தையும் விட முக்கியமானது ஒண்ணு இருக்கு. எவ்வளோ பெரிய ஆயுதம் இருந்தாலும் அதை இயக்குற வீரன் மனசுல தைரியம் இருக்கணும். மைனஸ் முப்பது டிகிரில உறையிற பனியில என் குடும்பத்தை விட என் தேசம்தான் முக்கியம்னு நிக்கிறானே ஒரு இந்திய ராணுவ வீரன், அவனோட அந்த நெஞ்சுரத்துல தான் இருக்கு இந்தியாவின் உண்மையான சூப்பர் பவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா யாரையும் தேடி போய் வம்பிழுக்காது. ஆனா நம்மள சீண்டுனா இந்தியா சும்மா விடாது. ஏன்னா இது புதிய இந்தியா, இது எதற்கும் அஞ்சாத இந்தியா. உங்களுக்கு இந்திய ராணுவத்தை நினைச்சு பெருமையா இருந்தா மறக்காம ஜெய் ஹிந்த்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.